அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய இருபத்தி ஏழாவது மற்றும் இருபத்தி எட்டாவது கிளையை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஃபத்ஹுல் பாரி என்கின்ற கிதாபிலே புகாரி ஷரீஃபின் சஹீஹுல் புகாரியினுடைய விளக்க உரையாக எழுதப்பட்ட ஃபத்ஹுல் பாரி என்கின்ற கிதாபிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காதி இயாத் அவர்கள் கூறுவதாக பதிவு செய்கிறார்கள். இந்த ஈமானினுடைய கிளைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவுலின் பிரகாரம், ஹதீஸின் பிரகாரம் எழுபது சொச்ச கிளைகளாக பிரிகிறது. இன்னொரு மற்றொரு ரிவாயத்திலே அறுபது சொச்ச கிளைகளாக பிரிகிறது என்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலே காதி இயால் அவர்களுடைய காலகட்டத்திலே இமாம்கள், இமாம் பெருமக்கள், முஜ்தஹிதீன்கள் எல்லாம் ஒன்றுபட்ட கருத்தின் பிரகாரம் எடுக்கப்பட்ட அந்த கிளைகள் அறுபத்தி ஒன்பது கிளைகளை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன் கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதை பா தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலே இன்று இருபத்தி ஏழாவது ஈமானினுடைய கிளையாக பார்க்கும் பொழுது கூறுகிறார்கள், தஅல்லமுல் இல்ம, இல்மை கற்றுக்கொள்வது ஈமானினுடைய இருபத்தி ஏழாவது கிளையாக பதிவு செய்யப்படுகின்றது. இந்த இல்மை கற்பதை பற்றி பார்க்கும் பொழுது அனைத்து மக்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே இந்த இல்மை கற்றுக்கொள்வதை ஃபர்ல் என்பதாக சொல்லி இருக்கிறார்கள். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இல்மை தேடுவது என்பது, இல்மை கற்றுக்கொள்வது அனைத்து முஸ்லிம்களின் மீதும் ஃபர்ல், கட்டாய கடமை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். நபி அவர்களே நீங்கள் கூறுங்கள், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அதாவது இதை பார்க்கும் பொழுது அறியாதவர், அதாச்சு கல்வி கற்றுக்கொள்ளாதவர் என்ப என்பவர் கல்வி கற்றவருக்கு சமமாக வாய்ப்பே கிடையாது. எப்பொழுதும் கல்வியை கற்றவர் ஆலிம் என்பவர் தான் எல்லாவற்றிலும் சிறந்தவராக இருப்பார் என்பது இந்த ஆயத்தின் வழியாக நம்மால் விளங்க முடிகிறது. எல்லாவற்றிலும் பார்க்கும் பொழுது இந்த இல்மை தேடுவது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு ஒருவர் இல்மை கற்றுக்கொள்ளாமல், கல்வியை கற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா விதத்திலும் நல்ல முறையில் வாழ்ந்திட முடியாது. ஒரு சம்பவத்தை இமாம் பெருமக்கள் எல்லாம் கிதாபிலே பதிவு செய்வார்கள். ஒரு ஆபித் வணக்கசாலி என்பவர் ஒருவர் இருக்கிறார். தன்னுடைய ஊரை விட்டு வெளியிலே ஒரு மலையின் மீது அவர் அல்லாஹ்வை தனிமையிலே வணங்கிக் கொண்டே இருக்கின்றார்.
ஒரு முறை அந்த ஆபிதிடத்திலே, அந்த வணக்கசாலி இடத்திலே ஷைத்தான் வருகிறார். வந்து, நான் தான் ஜிப்ரீல் வந்திருக்கின்றேன், நான் தான் ஜிப்ரீல் வந்திருக்கின்றேன், உம்மை மிஅராஜிற்கு நான் அழைத்து செல்ல உன்னிடம் வந்திருக்கிறேன் என்பதாக சொன்ன பொழுது அந்த ஆபித் வணக்கசாலி, ஆஹா, நாம் இவ்வளவு காலம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் போல, நம்மை மிஅராஜிற்கு அழைத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதாக அவர் கருதி கொண்டு நாம் செல்லலாம் என்பதாக அந்த ஷைத்தானுடன், ஜிப்ரீல் என்ற பெயரிலே வந்த ஷைத்தானுடன் கிளம்புகிறார். அப்ப அந்த ஷைத்தான் வந்து என்ன பண்றானா, அந்த மனிதனுடைய கண்ணை ஒரு துணியை கொண்டு கட்டிவிட்டு புராக்கிலே உன்னை அமர வைக்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு கழுதையை ஒரு கழுதையின் மீது பிற்புற பின்புறம் பார்த்தவராறு திரும்பி அமர வைக்கின்றான் அந்த மனிதனை. அந்த மனிதர் உட்கார்ந்து செல்கிறார். ஊரின் நடுவிலே சென்று கொண்டே இருக்கும் பொழுது சிறுவர்கள் எல்லாம் பார்த்து, இதோ பார் பைத்தியக்காரன் செல்கிறார் என்பதாக சிறுவர்கள் எல்லாம் கல்லை எடுத்து அருகி எறிகிறார்கள். அந்த கல் பட்ட பட்ட படம் படும் பொழுது அந்த ஆபித் கேட்கிறார், ஜிப்ரீல் அவர்களே, என்ன ஒரே கல்லாக படி படுகிறதே என்பதாக கேட்டப்ப அந்த ஷைத்தான் கூறுகிறானா, நாம விண்வெளியில பயணம் செஞ்சு போறோம்ல, அதுல இருக்கிற அந்த சின்ன சின்ன எரிக்கல்கள் எல்லாம் நம்ம மேல படுது, அவ்வளவுதான். அது நம்ம போகிற பொழுது வழியிலே இருக்கின்ற அந்த சிறு துகள்கள் தான் நம் மீது படுகிறது என்பதாக சொன்ன உடனே அதையும் அந்த முட்டாள், அந்த ஆபிதாக இருந்த அந்த மடையன் நம்பிக்கொள் நம்பி விடுகிறான். பிறகு அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு அறிந்த கூட்டத்தினர்கள் வந்து அந்த மனிதரை நிறுத்துகிறார்கள். நிறுத்தி அவரை கழுதையிலிருந்து இறக்கிவிட்டு அவர் கண்ணிலே இருந்த அந்த துணியை கழட்டி விட்டு கேட்கிறார்கள், ஏன் இவ்வாறு செல்கிறாய் என்பதை கேட்ட பொழுது அந்த ஆபி சொல்கிறார், நான் இவ்வாறு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஜிப்ரீல் என்னிடம் வந்தார். ஜிப்ரீல் என்னிடம் வந்து உன்னை நான் மிஅராஜிற்கு அழைத்து செல்ல போகிறேன், புராக்கிலே உன்னை அழைத்து செல்கிறேன் என்பதாக சொல்லி என்னை கூட்டி என்னை அவருடன் கூட்டி கொண்டு வந்தார் என்பதாக சொல்லும் பொழுது அந்த மனிதர்கள் எல்லாம் சிரித்து விட்டு சொன்னார்களாம், முட்டாளே, அது வந்தது ஜிப்ரீல் கிடையாது, உன்னை வழிகெடுப்பதற்காக, உன்னுடைய வணக்கத்திலிருந்து உன்னை வழிகெடுப்பதற்காக சைத்தான் தான் உன்னிடம் வந்தான். வந்து தன்னை ஜிப்ரீல் என்று சொல்லிக் கொண்டான். உன்னை புராக் என்ற இந்த கழுதை புரா புராக் என்று சொல்லி இந்த கழுதையின் மீது உன்னை அமர வைத்து மக்களுக்கு மத்தியிலே உன்னை கூட்டி வந்தார் என்பதாக அந்த மக்கள் எல்லாம் அந்த ஆஹ் ஆபிதை பாட்டு சொன்னப்ப அந்த மனிதர் வந்துட்டு கை சேதம் பட்டாராம். இதை கொண்டு நாம் காணும் பொழுது ஒருவன் தெளி தெளிவான இல்மை இல்லா உடையவராக இல்லாத பொழுது எப்படி வேண்டாலும் அவருக்கு ஆஹ் பிரச்சனைகளும் தவறான சூழ்நிலைகளும் வந்து சேர்ந்துவிடும். இதனால் தான் ஆலிம்கள் என்பவர் எல்லா எல்லா மனிதர்களை விடவும் மிகவும் சிறந்தவர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் தான் சொல்கிறார்கள், ஃபகீஹுன் வாஹிதுன் அஷத்து அலா ஷைத்தானி மின் அல்ஃப ஆபிதின் மின் அல்ஃபி ஆபிதின் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது ஒரு மார்க்க சட்ட வல்லுனர், அதாவது ஒரு கல்வியை கற்ற நன்கு அறிந்த ஒரு மனிதர் என்பவர் ஷைத்தானுக்கு அனைத்து, அதாச்சும் ஆயிரம் வித ஆயிரம் ஆபிதுகளை விடவும், வணக்கசாலிகள் ஆயிரம் நபர்களை விடவும் இந்த கல்வியை நன்கு கற்றறிந்த மார்க்க சட்ட வல்லுனர் என்பவர் ஷைத்தானுக்கு மிகவும் மிகவும் கடுமையானவர். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தை பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு ஷைத்தான் என்பவன் ஆயிரம் ஆபிதுகளை, வணக்கசாலிகளை, அல்லாஹ்வையே வணங்கிக் கொண்டிருக்கும் ஆபிதுகளை ஆயிரம் நபர்களை கூட ஷைத்தானால் வழிகெடுத்து விட முடியும். என்றாலும் நன்கு அறிந்த ஒரு ஆலிமை, மார்க்க சட்ட வல்லுனரை அந்த ஷைத்தான் வழிகெடுப்பது என்பது அவனுக்கு மிகவும் கடுமையானது, கஷ்டமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதன் காரணமாக தான் எல்லா ஆபிதுகளாக எவ்வளவு அல்லாஹ்வை தொழுது வணங்கிக் கொண்டே இருக்கின்ற ஆபிதை விடவும் ஒரு ஆலிம் என்பவர், உலமாக்கள் என்பவர்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலாவே குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹி அல் உலமா என்பதாக சூரத்துல் ஃபாத்திரிலே இருபத்தி எட்டாவது ஆயத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹி, நிச்சயமாக அல்லாஹ்வை மிகவும் அஞ்சுபவர்கள், மின் இபாதிஹி அவனுடைய அடியார்களிலிருந்து அல்லாஹ்வை மிகவும் அஞ்சுபவர்கள் என்பவர்கள் அல் உலமா உலமாக்கள் தான் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். உலமாக்கள் தான் அல்லாஹ்வை எல்லா விதத்திலும் எல்லா நிலைகளிலும் மிகவும் அஞ்சி நடப்பவர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறார். எனவே இந்த இல்மை கற்றுக்கொள்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருப்பதின் காரணமாக இந்த இல்மை கற்றுக்கொள்வதை ஈமானினுடைய ஒரு கிளையாக பதிவு செய்கிறார்கள் ஈமான் பெருமக்கள். அடுத்தபடியாக ஈமானினுடைய இருபத்தி எட்டாவது கிளையை பார்க்கும் பொழுது தஅலீமுஹு, அந்த கற்றுக்கொண்ட இல்ம் இருக்கிறது அல்லவா, இல்மை கற்றுக்கொள்வதை பற்றி பார்த்தோம். அந்த இல்மை கற்றுக்கொண்ட பிறகு நாம் கற்றுக்கொண்டதை நம்மிடம் மட்டுமே வைத்துக் கொள்ளாமல் மற்ற நபர்களுக்கு, அந்த இல்ம் இல்லாதவர்களுக்கு அந்த இல்மை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும், அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை ஈமானினுடைய இருபத்தி எட்டாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே செல்லும் பொழுது இந்த ஹதீஸை அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிலே நடந்து செல்கிறார்கள். அப்பொழுது இரண்டு மஜ்லிஸ், இரண்டு கூட்டத்தினர் அங்கு அமர்ந்து, ஆஹ் பக்கத்து பக்கத்திலே இரண்டு கூட்டத்தினர்கள் அமர்ந்து ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் கடந்து செல்லும் பொழுது கூறுகிறார்களாம், இந்த இரு இரண்டு கூட்டத்தினர்களும் நல்ல விஷயத்தை தான் செய்கிறார்கள், என்றாலும் ஒரு கூட்டத்தை விட மற்றொரு கூட்டத்தினர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சொல்லிவிட்டு அதற்கான காரணத்தையும் நபி அவர்களை சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு கூட்டத்தினரோ அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய துஆக்களை கேட்டு தங்கள் தேவைகளை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் நாடினால் அவர்களுக்கு அதை தருவான், அல்லாஹ் தாலா நாடாவிட்டால் அவர்களுக்கு அதை தடுத்து விடுவான். எனவே அவர்கள் வந்துட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மற்றொரு கூட்டத்தினர்களோ இல்மை அவர்கள் கற்றுக்கொண்டு எல்லா விதமான இல்முகளையும் மார்க்க சட்டங்களையும் அவர்கள் கற்றுக்கொண்டு அதை பற்றிய அறிவு இல்லாதவர்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் அந்த ஒரு கூட்டத்தினரை விடவும் மற்றொரு கூட்டத்தினர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இறுதியாக சொல்கிறார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், நிச்சயமாக நான் ஆசிரியராகத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவராக தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த இல்மை கற்றுக் கொடுப்பது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பது இந்த ஹதீஸை கொண்டு நம்மால் விளங்க முடிகிறது. மற்றொரு அறிவிப்பிலே வருகிறது, உபை அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இரண்டு மனிதரை பற்றி சொல்லப்படுகிறது. ஒரு மனிதரோ சிறந்த ஆலிம், மிகப்பெரிய ஒரு ஆலிமாக கல்வி கற்றவராக இருக்கிறார். மற்றொரு மனிதரோ ஆபிதாக, வணக்கசாலியாக அல்லாஹ்வை எந்நேரமும் தொழுது கொண்டு நோன்பு வைத்து அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கின்றார், திக்ரிலே ஈடுபட்டிருக்கும் ஒரு வணக்கசாலியாக இருக்கிறார். இந்த இரண்டு பேர் பற்றி நபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபதுலுல் ஆலிமி அலல் ஆபிதி க ஃபதுலி அலா அத்னாக்கும் என்றார்கள். அதாவது அந்த ஆபிதை, வணக்கசாலியை விட அந்த ஆலிமினுடைய சிறப்பு, அந்த அறிந்தவர்களுடைய சிறப்பு என்பது சஹாபாக்களாகிய உங்களில் மிகவும் தாழ்ந்தவரை விட என்னுடைய சிறப்பு எவ்வாறு மிகைத்தது, எவ்வாறு சிறப்பு வாய்ந்ததோ, எவ்வாறு பெரிதோ, அதை போன்றுதான் அந்த ஆபிதை விடவும் அந்த வணக்கசாலியை விடவும் அந்த ஆலிமினுடைய சிறப்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, உயர்ந்தது என்பதாக நபி அவர்கள் சொல்லிவிட்டு கூறுகிறார்கள். சும்மா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பிறகு சொல்கிறார்கள், இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு, நிச்சயமாக அல்லாஹ் தஆலாவும் அவனுடைய மலக்குமார்களும் வ அஹ்லுஸ் ஸமாவாத்தி வல் அர்ல், மேலும் வானம் பூமியிலே இருக்கின்ற எல்லா எல்லா விஷயங்களும் ஹத்தன் நம்லத ஃபீ ஜுஹரிஹா, எதுவரை என்றால் எல்லா விஷயம் சொன்னார் சொன்னார்கள் அல்லவா, எதுவரை என்றால் ஹத்தன் நம்லத ஃபீ ஜுஹரிஹா, புத்திலே இருக்கின்ற ஒரு எறும்பு முதல் ஹத்தல் ஹூத்த, கடலிலே வாழுகின்ற மீன்கள் வரை எல்லாவற்றும் லயுஸல்லூன அலா முஅல்லிமின் நாசி ஹைரன், மக்களுக்கு நல்ல கல்விகளை நல்ல விஷயங்களை போதிக்கின்ற ஆசிரியர்களின் மீது அந்த எல்லாவற்றும் வானம் பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹும் மேலும் அவனுடைய மலக்குமார்களும் எதுவரை என்றால் அந்த பூமியிலே வாழ்கின்ற அந்த எறும்பு, புத்திலே வாழ்கின்ற எறும்பு எறும்பு மேலும் கடலிலே இருக்கின்ற மீன்கள் வரை எல்லாவற்றும் அந்த ஆசிரியர் மீது பாவ மன்னிப்பு தேடுவதாகவும் அவருக்காக துஆ செய்வதாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர், எவ்வளவு சிறப்பு அந்த ஆசிரியர்களுக்கு இருந்தால் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருப்பார்கள். எனவேதான் கூறுகிறார்கள், இந்த கல்வியை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கின்ற இந்த பணி இருக்கிறது அல்லவா, இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற அந்த பணி என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதாக சொல்லிவிட்டு, எனவே இந்த கல்வியை கற்றுக் கொடுக்கின்ற இந்த தாலீமுஹு, அந்த கல்வியை கற்றுக் கொடுப்பது என்பதை ஈமானினுடைய இருபத்தி எட்டாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள்.
எனவே வருகின்ற காலங்களிலே நாம் அதிகம் அதிகம் இல்முகளையும் கல்விகளையும் அதிகம் நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டு அதை அறியாத மற்றவர்கள் இருந்தால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் இல்லாமல் நாம் அறியாதவர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு அந்த கல்வியை பற்றி சொல்லிக் கொடுக்கும் பாக்கியத்தை, அதன் மூலியமாக கிடைக்கின்ற சிறப்புகளை பெறும் பாக்கியத்தையும் வல்ல அரை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் எல்லா பொழுதிலும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.